அண்ணாமலையின் டார்கெட் அதிமுக, அதிமுகவின் டார்கெட் அண்ணாமலை. இந்த அரசியல் கணக்குதான் என்ன? வாங்க பார்க்கலாம். கலைஞர் கருணாநிதி நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு பா ஜ க தலைவர்களை திமுக அழைத்திருந்தது. அன்றில் இருந்து அதிமுக, பா ஜ க இடையேயான மோதல் நாளுக்கு நாள் புதிய பரிமாணத்தை எட்டி வருகிறது. அதன் ஒருபகுதியாக சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி, மத்திய தலைவர்கள் நாணயம் வெளியிட்டால்தான் எம்ஜிஆருக்கு புகழ் கிடைக்கும் என அண்ணாமலை கூறுகிறார். அவரின் கருத்து சிறுபிள்ளைத்தனமானது. அண்ணாமலைக்கு வரலாறு தெரியவில்லை. அண்ணாமலை பிறப்பதற்கு முன்னாகவே எம்ஜிஆர் tamilnadu முதலமைச்சராக சிறப்பாக பணியாற்றியுள்ளார். மத்திய அரசிடம் பேசி தமிழகத்திற்கு எந்த திட்டத்தையும் அண்ணாமலை கொண்டு வரவில்லை. பொய்களை மட்டுமே பேசுபவர்தான் தமிழக பாஜக தலைவராக உள்ளார். அதிமுக ஆட்சியில் ஊழல் இருந்ததாகவும் அண்ணாமலை கூறியுள்ளார். ஏன் அது எங்களுடன் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்ட போது தெரியவில்லையா? அண்ணாமலைக்கு என்னை விமர்சிப்பதைத் தவிர வேறு என்ன வேலை? அவர் வேறு என்ன செய்திருக்கிறார்? மைக்கை கண்டால் அவருக்கு வியாதி. உடனே பேசத் தொடங்கிவிடுவார். எல்லோரும் உழைத்து பதவிக்கு வந்தனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உழைக்காமல் பதவிக்கு வந்தார். அந்த கட்சியில் உழைத்த எத்தனையோ தலைவர்களுக்கு பதவி கிடைக்கவில்லை. இவர் வேறு ஏதோ வழியில் பதவி பெற்றுள்ளார். அதை வைத்து இன்று தலை கால் புரியாமல் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்றார். இதையடுத்து பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பெட்டிங் ஏஜென்ட் கட்சியாக இருக்கிறது. பழனிசாமி என்னை பற்றியும் கட்சியை பற்றியும் சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார். யாரையோ பிடித்து உழைக்காமல் பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? மைக்கை பார்த்தாலே பொய் பேசுவார் எனச் சொல்லியிருக்கிறார். அதற்கு நான் கருத்து சொல்ல வேண்டும். முன்னொரு காலத்தில் சிலுவம்பாளையத்தில் நடந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய நபர் ஒருவர் பின்னர் திமுக அமைச்சரின் தயவால் அந்த வழக்கை உடைத்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோற்றவர்தான் இந்த பழனிசாமி. எனவே நீங்கள் நேர்மையை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். கூவத்தூரில் நடந்தது கட்சியின் பொதுச்செயலாளரை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வா? அங்கு நடந்தது அலங்கோலம். டெண்டர் சிஸ்டத்தில் முதல்வரை தேர்வு செய்தார்கள். ஹைசர் பிட்டராக எடப்பாடி பழனிசாமி இருந்தார். பிட்டிங் என்றால் எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் எவ்வளவு என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூரில் நடந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து வந்து முதல்வர் பதவியை பிடித்தவர் எடப்பாடி என்றார். அண்ணாமலையின் இந்த பேச்சு பெரும் சர்ச்சையை கிளப்பியது. அதிமுக தலைவர்கள் அண்ணாமலைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தமிழிசை கூட மறைமுகமாக அண்ணாமலையின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்திருந்தார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, என்னை பொறுத்தவரையில் எடப்பாடி அண்ணன் மீது நான் வைத்த விமர்சனம் 100 விழுக்காடு சரி.
ஒரு பாயிண்ட் பின்னால் போக மாட்டேன். தினமும் ஒரு முன்னாள் அமைச்சர் என்னை திட்டலாம், தற்குறி என்று சொல்லலாம், படிப்புக்கு போனால் கொச்சை படுத்தலாம், நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சை படுத்தலாம், ஆட்டை வெட்டலாம். ஆனால் நான் கையை கட்டி உட்கார்ந்து கொண்டு அண்ணா மன்னித்து விடுங்கள், உங்களுக்கு 40 ஆண்டு அனுபவம் இருக்கிறது, எனக்கு 3 ஆண்டுதான் அனுபவம் இருக்கிறது என சொல்வதற்காக நான் வரவில்லை. உட்கட்சியாக இருந்தாலும் சரி, வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி, எனது பாணி மாறாது. அரசியல் மாற்றத்துக்காக வந்திருக்கிறேன். நான் தலைவரான பிறகு தனியாக உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலை சந்திருக்கிறோம். இவையெல்லாம் தனியாக கட்சி வளர வேண்டும் என்பதற்குத்தான். ஆனால் அனைத்து மூத்த தலைவர்களுக்கும் மதிப்பு அளிக்கிறேன். அறிவுரையை ஏற்றுக்கொள்கிறேன். அரசியலில் எனக்கு என ஒரு பாணி இருக்கிறது. எல்லாத்தையும் காப்பி அடிக்க ஆரம்பித்தால் மாட்டிக்கொள்வோம். கை கால் பிடித்து பதவிக்கு வந்தேன் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இன்று பேசக்கூடிய தலைவர்கள் அன்று எங்கு போனார்கள்? அந்த தலைவர்கள் பேசியிருக்கலாமே. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்காக செல்கிறேன். நான் வெளிநாட்டிற்கு சென்றாலும் ஆளுங்கட்சியுடன் சண்டை இருக்கும். என் இதயம் இங்கே தான் இருக்கும். வெளிநாடு சென்றாலும் அரசியல் செய்வேன். ஆளுங்கட்சியின் தவறை சுட்டிக்காட்டி அறிக்கை வெளியிடுவேன். சண்டை தொடரும். பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கை வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் துவங்கும். செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் கிராமங்களை நோக்கி பயணம் செல்ல இருக்கிறோம். தேசிய அளவில் பிரதமர் மோடியும் தமிழகத்தில் ஹெச் ராஜாவும் முதல் உறுப்பினராக பாஜகவில் இணைவர். பாஜகவின் தொலைபேசி எண்ணிற்கு மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினராக இணையலாம். முதல்வர் ஸ்டாலின் ஏற்கனவே மேற்கொண்ட வெளிநாடு பயணங்கள் தோல்வியில் தான் முடிந்தன. கட்சி வளர வேண்டும் என்றால் தனித்து தான் போட்டியிட வேண்டும். அரசியலில் மக்களின் பார்வை மாறிவிட்டது. 40% வாக்காளர்கள் 39 வயதுக்கு கீழ் இருக்கின்றனர். அதிமுகவில் 70 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் டை அடித்து கொண்டால் இளைஞர்கள் ஆகிவிடுவார்களா? மக்களிடம் பேசுவதிலும் செயலிலும்தான் இளமை இருக்கிறது என கொதித்தார். இதற்கு அதிமுக தரப்பில் இருந்தும் மீண்டும் கடுமையான விமர்சனம் கிளம்பியிருக்கிறது. இதுகுறித்து அந்த கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அழிவை நோக்கி அண்ணாமலை போகிறார் என்பதற்கான எடுத்துக்காட்டாகத்தான் அவருடைய பேச்சு இருந்தது. தரம் தாழ்ந்த பேச்சு. லாயக்கில்லாத ஒரு மாநில தலைவரைத்தான் பாஜக பெற்றிருப்பது வருந்ததக்க வேதனையான விஷயம். விமர்சனங்கள் ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். ஆனால் அதை விடுத்து அண்ணாமலை அதிமுக பொதுச் செயலாளரை கடுமையாக விமர்சனம் செய்தது மட்டுமின்றி அதிமுகவை விமர்சனம் செய்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
அண்ணாமலையை பொறுத்தவரை அவருடைய நிலைப்பாடு என்னவென்றால், அவர் ஒரு மாநில தலைவரே இல்லை. அவர் பாஜக என்ற கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஒரு மேனேஜர். இந்த மேனேஜர் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் ஆட்டத்துக்கெல்லாம் ஆடுகிறார். தேர்தல் காலத்தில் முதல்வர் ஸ்டாலின் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு ரகசிய கூட்டணி என்று கூறியபோது அதை எந்த காலத்திலும் அண்ணாமலை மறுக்கவில்லை. மாறாக இன்றைக்கு பாஜகவும் திமுகவும் ரகசிய கூட்டணியில் உள்ளனர். இரண்டு கார்ப்பரேட் கம்பெனிகளும் ஒன்றாகி ரகசிய கூட்டணி அமைத்து அது பெரிய அளவுக்கு விவாத பொருளானது. இதனால் முதல்வர் ஸ்டாலின் பேச்சை கேட்டுக்கொண்டு அந்த மேடையை அண்ணாமலை அநாகரிகமாக பயன்படுத்தி உள்ளார். அண்ணாமலையின் தகுதி என்ன? அவர் ஒரு 3 ஆண்டு காலமாகத்தான் அரசியலில் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி பல்வேறு பொறுப்புகளை வகித்து முதல்வராக வந்தவர். அண்ணாமலையின் நிலையே ஒரு விட்டில் பூச்சி போன்றது. அதன் வாழ்க்கையே 7 நாட்கள்தான். இந்த அளவுதான் அவருடைய அரசியல் நிலை இருக்கிறது. ஆனால் இதை மறந்துவிட்டு ஒரு பாரம்பரியமிக்க 31 ஆண்டுகள் ஆட்சி செய்த கட்சியை 2026 இல் ஆட்சி அமைக்கவிருக்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை பற்றி பேசுவதற்கு அண்ணாமலைக்கு யோக்கியதை இருக்கிறதா? தகுதி இருக்கிறதா? திராவிட இயக்கங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அதிமுகவை அண்ணாமலையால் எதுவும் செய்ய முடியாது என கொதித்தார். இதுகுறித்து நம்மிடம் பேசிய மூத்த பத்திரிகையாளர் பிரியன், அண்ணாமலை எடப்பாடி இடையேயான மோதல் அதிமுக பாஜக இடையில் நடக்கும் மோதல் இல்லை. அவர்கள் இருவருக்குள்ளும் உள்ள ஈகோ மோதல்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழாவில் பாஜக பங்கேற்றது. அதை திமுக பாஜக இடையில் உறவு இருக்கிறது என எடப்பாடி அரசியலாக்கினார். இந்த கோபத்தில்தான் அண்ணாமலை பேசி வருகிறார். அதிமுக பாஜக இடையில் கூட்டணி அமையாததற்கு அண்ணாமலைதான் காரணம் என்கிற கோபம் எடப்பாடிக்கு இருக்கிறது. இதையும் தாண்டி வெளியில் தெரியாமல் இருவருக்கும் இடையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது. மேலும் கொங்கு மண்டலத்தில் யார் பெரியவர் என்கிற மோதலும் இருக்கிறது. நடந்து முடிந்த தேர்தலில் கடைசி நேரம் வரையில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க பாஜக அகில இந்திய தலைமை விரும்பியது. ஆனால் எடப்பாடி தரப்பு அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்தது. ஆனால் டெல்லி கேட்கவில்லை. அண்ணாமலை இன்னும் கொஞ்ச நாள் தான் மாநில தலைவராக இருப்பர் என KP Munusamy சொல்கிறார். இதன் மூலம் அதிமுகவில் இருந்து அண்ணாமலையை நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்றுதான் தெரிகிறது.
K. P. Munusamy, C. V. Shanmugam போன்றவர்கள் பாஜக எதிர்ப்பாளர்கள். அவர்களே அண்ணாமலை இருக்க மாட்டார் என்று சொல்வதை பார்த்தால் அவர் இல்லாதபோது பாஜகவும் அதிமுகவும் இணைய வாய்ப்பிருக்கிறதோ என்கிற எண்ணம் வருகிறது. அதே நேரத்தில் வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் பாஜகவை தாக்கி பேசவில்லை. டெல்லி தலைமையும் அதிமுக தலைவர்களை விமர்சனம் செய்யவில்லை. இதன் மூலம் அதிமுக, பாஜகவின் டெல்லி தலைமை இடையே உறவு இருப்பது தெரிகிறது என்றார்.